எல்லாரும் வாழும்படியாக ஆண்டவர் அழைக்கிறார், அல்லாஹ் அழைக்கிறார். திரும்பி ஒரு வாசிங்க ஐயா.
உங்களுக்கு சொந்தமான அவ்வீட்டிற்கு செல்வதற்காக நீங்கள் மரணத்தை விரும்புங்கள் என,
அவ்வீட்டுக்கு செல்வதற்காக மரணத்தை விரும்புங்கள். எந்த மரணம்? செத்து போன மரணமாகிய ஆத்மாவைக்கு சாவுக்கு சாவுங்கள். ஆத்மா செத்து இருக்குது, செத்த ஆவி என்ன, செத்த மரண ஆவி என்ன செய்யணும்? ஆத்மா இன்னொரு முறை சாகணும். எதுக்கு? கடவுளுக்குள்ளாக ஆகும்படி அது ஏற்கனவே செத்து இருக்கிற இடத்தில் சாக வேண்டும். மரணத்திற்கு மறியுங்கள், சாவுக்கு சாவுங்கள். இதை குறித்து வேதத்தில் நல்லா சொல்லப்பட்டிருக்குது. நான் அந்த சந்தர்ப்பம் இன்னொரு இப்படி ஒரு கருத்தரங்க நிச்சயமாக தம்பி கொண்டாடுவார்கள். அந்த இடத்துல வேத புத்தகத்திலிருந்து இப்பொழுது பேசப்பட்ட அத்தனைக்கும் அங்குலம் அங்குலமாக, கமா கமாவாக, புள்ளி புள்ளியாக வேத புத்தகத்திலிருந்து எடுத்து சொல்லுவேன். ஆண்டவன் எனக்கு அதுக்கு அருள் புரிவான். நீங்கள் எல்லோரும் இப்படியாக கொடுத்துட்டு வருவீர்கள். அது ஒருவேளை சென்னையில் இருக்கலாம், அல்லது திருநெல்வேலியில் இருக்கலாம், அல்லது நாகர்கோவிலில் இருக்கலாம். நிச்சயமா அது உண்டாகும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னொரு முறை வாசிங்க அந்த வசனத்தை. 2:94.
உங்களுக்கு சொந்தமான அவ்வீட்டிற்கு செல்வதற்காக நீங்கள் மரணத்தை விரும்புங்கள் என நபியே நீர் கூறும்.
செத்தவன் செத்திடில் கிடைத்திடம் மோட்சலவனே ஒரு பழமொழி சொல்றாங்க. எங்க திருநெல்வேலியில சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடில்னா என்ன அர்த்தம்? கெட்டு போனவன் கெட்டு போயிட்டா அதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு வழங்குதா? கெட்டவன் கெட்டு போயிட்டான், அப்ப அவன் அடுத்தவன் விடுதலை ஆயிடுறான். கெட்ட குணம் கெட்டே போயிட்டுனா என்கிட்ட ஒரு புதிய வாழ்வு வருதுன்னு அர்த்தம். அதே போல மரணத்துக்கு ஒருவன் மரித்து விட்டால், சாவுக்கு, ஆத்மீக சாவுக்கு ஒருவன் தன்னை மரணமாக்கி விட்டால் அவன் உயிர் தெழுகிறான், புதிய வாழ்வுக்குள் வருகிறான், புதிய ஜீவியம், புதிய வாழ்வு. அவனுடைய ஆத்மா பரிசுத்தப்படுது. பழைய ஆத்மா செத்த ஆளுக்கள் இல்ல, அந்த சாவுக்கு அவன் செத்து போய்விட்டான். Quran என்ன சொல்லுது? சாவுக்கு சாக வேண்டும். ஆத்மா செத்து போச்சுன்னு நம்ம நேரம் பேசணும். அதை மீட்க முடியாது நம்மளால, மனிதனால் மீட்க முடியாது, நம்முடைய சடங்காச்சாரங்களால் மீட்க முடியாது. எப்படி மீட்க முடியும்? அது பின்னால பார்ப்போம். அந்த மரணத்துக்கு சாவுக்கு சாக வேண்டும் அப்படித்தான் சொல்லுது அந்த வசனம். திருப்பி இருக்க வாசிங்க ஐயா. 2:90.
உங்களுக்கு சொந்தமான அவ்வீட்டிற்கு செல்வதற்காக நீங்கள் மரணத்தை விரும்புங்கள் என நபியே நீர் கூறும்.
இப்ப என்னைய பற்றி சாவுன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிடுவேனா? இப்ப உங்களை யாரையாவது பத்தி இன்னொருத்தர் பார்த்து நீ செத்து போடான்னு சொன்னா நம்ம ஒத்துக்கிடுவோமா? வேதம் சொல்லுது, ஆத்மீக மரணத்துக்குள்ளாகிற நீ ஒளிவாழ்வு அடையும்படி, லவாமாங்கிற வாழ்வுக்குள் பிரவேசிக்கும்படி நீ இப்பொழுது அந்த சாவுக்கு சாக வேண்டும் Quran சொல்லுது 2:94. இந்த நிலைக்கு முகல் மிலா அப்படின்னு ஒரு தாத்தா என்ன சொல்லி கொடுத்தாங்க. முகல் மிலா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
முகல் மிலா என்று அந்த தங்கள் ஆத்மாவை கண்டு இவர்கள் தங்கள் ஆத்மாவை கண்டு கொண்டார்களாம். இதுவரையிலும் இந்த ஆத்மா செத்து இருக்கிற வரைக்கும் இந்த ஆத்மாவை அவங்களால காண முடியல. யாருக்கு? எனக்கும் உங்களுக்கும் அந்த ஆத்மாவை காண முடியல. இப்போ இந்த ஒளிவாழ்வு நமக்குள்ள வந்த பிறகு, ஆண்டவனுடைய வேதத்தை நம்ம கண்டு அந்த ஒளியை கண்ட பிறகு நமக்குள்ளே ஒளி வாழ்வு உண்டாகி நமக்குள் செத்து இருந்த அந்த ஆத்மாவை இப்போது வெளிச்சமாக காண்கிறோம். தன்னை அவன் கண்டுகொள்கிறான், என்னை நான் கண்டுகொள்கிறேன். என்னை என்பது என்ன? எனக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்கிறது, அது விளக்கி சொல்ல முடியாத ஒன்று. அது யாருக்கு தெரியும்? இப்போ இந்த முகல் மிலாங்கிற நிலைக்குள்ள வந்த ஒரு முஸ்லீம் அறிய முடியும், ஒரு கிறிஸ்தவன் அறிய முடியும். மற்றவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா அவங்க செத்து போயிருக்கிறாங்க. செத்த பணத்துக்கு என்ன தெரியும்? உயிரோடு இருக்கிறவனுக்கு தான் என்ன தெரியும்? அவன் உயிரோடு இருக்குங்கிறதே தெரியும். அந்த வசனத்தை அந்த முகல் மிலாங்கிற வார்த்தையால அவங்க நிரூபிச்சிருக்காங்க. இதை குறித்து Quran 7:26 சொல்லப்படுது. 7:26, Quran 7:26.
ஆதமுடைய மக்களே, உங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடையையும் அலங்காரத்தையும் நிச்சயமாக நாம் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றோம்.
நிச்சயமாக ஆண்டவன் நமக்கு, மனிதனுக்கு ஒரு ஆடையை அருள் புரிந்திருந்தான். ஆதாமுக்கு அருள் புரிந்திருந்தான் ஒரு ஆடை. ஆடை என்றால் என்ன? அது நூறுக்கா வாசிங்கய்யா.
ஆதமுடைய மக்களே, உங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடையையும் அலங்காரத்தையும் நிச்சயமாக நாம் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கின்றோம்.
அதாவது ஆதான் படைக்கப்பட்ட நாளில் மகா உன்னதமான ஒரு இடத்தில் இருந்தான். அவன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுது. தேவ சாயல், அதாவது அந்த ஒரு ஆடை, ஒரு பரிசுத்த ஆடை, அந்த சாயலில் மனித உருவில் அவன் மாம்சத்தோடு இருந்தானோ மாம்சம் இல்லாம இருந்தானோ நமக்கு தெரியாது. உன்னதமான ஒரு இடத்தில் படைக்கப்பட்டு இருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஆண்டவன் ஒரு சாயலை கொடுத்தான். தம்முடைய சாயலை அவனுக்கு கொடுத்திருந்தார். சத்தியவேதம் தெளிவாக சொல்லுது.
எனினும் பாவங்களை மறைத்துவிடக்கூடிய பயபக்தி என்னும் பரிசுத்த தன்மையின் ஆடைதான் மிக்க மேலானது.
பரிசுத்த தன்மையின் ஆடை. அந்த ஆடை எது? பரிசுத்த தன்மை. ஆத்மாவில் பரிசுத்த தன்மை இருக்கிற வரைக்கும் அந்த பரிசுத்த தன்மை அவனுடைய ஒரு ஆடையாக அவனை மூடிக்கொள்ளும். அது இல்லாம போனா அவன் பரிசுத்தத்தை இழந்து போவான். 27ஆம் வசனம்.
ஷைத்தான் உங்கள் பெற்றோரை அவர்கள் இன்பமுடன் வசித்து வந்த சோலையிலிருந்து வெளியேற்றி துன்பத்திற்குள்ளாக்கிய பிரகாரம் உங்களையும் துன்பத்திற்குள்ளாக்கிவிட வேண்டாம். அவர்களுடைய மானத்தை அவர்களுக்கு காண்பிக்கும் பொருட்டு அவன் அவர்களுடைய ஆடையை களைந்து விட்டான்.
அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பரிசுத்த ஆடையை, அந்த மேலான இடத்தில் இருக்கப்பட்ட அந்த சாயலை அவன் பறித்து கொண்டான். அப்படித்தான் சொல்லியிருக்காங்க.
ஆதாமுக்கு கடவுள் கொடுத்த அந்த பரிசுத்த ஆடையோட ஒரு கடவுளுடைய சாயலோட அந்த பரிசுத்த ஆடையோட அவன் அங்க இருந்துகிட்டு இருந்தான் மேலான உலகத்துல. சாத்தான் அதை அவனிடத்தில் பறித்து கொண்ட போது அவன் நிர்வாணியாக ஆடை அற்றவனாக இந்த மாமிச பிண்டத்தோடு இருளின் வாழ்வுக்குள் பூமிக்கு தள்ளப்பட்டான் அப்படின்னு Quran சொல்லுது, நான் சொல்லல. வாஸ்தவமான முறை.
ஆதமுடைய மக்களே, சைத்தான் உங்கள் பெற்றோரை அவர்கள் இன்பமுடன் வசித்து வந்த சோலையிலிருந்து வெளியேற்றி துன்பத்திற்குள்ளாக்கிய பிரகாரம் உங்களையும் துன்பத்திற்குள்ளாக்கிவிட வேண்டாம். அவர்களுடைய மானத்தை அவர்களுக்கு காண்பிக்கும் பொருட்டு அவன் அவர்களுடைய ஆடையை களைந்து விட்டான். நிச்சயமாக அவனும் அவனுடைய இனத்தாரும் நீங்கள் அவர்களை காண முடியாதவாறு மறைவாக இருந்து கொண்டு உங்களை வழிகெடுக்க சமயம் பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
நீங்கள் முஸ்லீமாக இருந்தாலும், இன்னைக்கு நீங்க வேதத்தை அறிந்திருந்தாலும், Quran ஐ முழுக்க ஏற்றுக்கொண்டிருந்தாலும், கரைத்து குடித்திருந்தாலும், அவன் உங்களுக்கு சந்தர்ப்பம் பார்த்து இன்னமும் முஸ்லீம்களையும் பழையபடி இருளின் வாழ்க்கைக்குள் கொண்டு போறதுக்கு அவன் தயாரா இருந்துகிட்டு இருக்கிறான். இந்த பரிசுத்த நிலையை நீங்கள் காத்து கொண்டிருக்கணும். இந்த பரிசுத்த நிலையை காத்து கொண்டிருக்கிறது மனிதனால முடியாத காரியம். அந்த நிலைக்குள்ள வந்துட்டவங்களுக்கு நப்சே காமிலான்னு ஒரு காரியம் சொல்லப்படுது. நப்சே காமிலா. இந்த வசனத்தை குறித்து 7:26 வாசிங்கய்யா. இன்னொரு முறை வாசிங்க. அதுதான் வாசிங்களோ?
26 படிச்சுங்க,
அப்படியானா
27 படிங்களா?
56ஆம் அதிகாரம் 7ல இருந்து 40 வரைக்கும் சொல்லி இருக்குது. ஒரு சில ரெண்டு ஒரு வசனங்கள் மட்டும் வாசி நான் நிறுத்திக்கிறேன். 56ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்துல இருந்து 40வது வசனம் வரைக்கும் சொல்லி இருக்குது இந்த நிலையை குறித்து. அதாவது சாத்தான் புடுங்கி விடுவான். இப்ப நீங்க ஆண்டவனை அறிஞ்சுக்கிட்டீங்க, முஸ்லீம்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்கிற யாரா இருந்தாலும், கிறிஸ்தவன் என்று தன்னை சொல்லிக் கொள்கிற யாரா இருந்தாலும், இந்த வசனத்தின்படியாக தங்களை நடத்தி கொள்ளாவிட்டால், தங்களுடைய கிரியை செய்யாவிட்டால் மீண்டும் சாத்தான் நம்மை பழைய இடத்துக்கு கொண்டு போயிடுவான். செத்து கிடந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு கொண்டு போய் எப்ப எந்த துவாரத்து வழியா உள்ளே நுழையலாம் என்று அவன் காத்து கொண்டிருக்கிறான். 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிங்கய்யா. 56ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அவைகள் ஆகாயத்தில் தூசிகளாக பறந்துவிடும். அந்நாளில் நீங்கள் மூன்று பிரிவுகளாக பிரிந்து விடுவீர்கள்.
நீங்கள் உங்களை மூன்று பிரிவாக இறைவன் பிரிப்பான்.
முதலாவது வலப்பாரிசத்தில் உள்ளவர்கள்.
முதலாவது வலப்பார்ந்து ஜனங்களை பிரிப்பான்.
வலப்பாரிசத்தில் உள்ள அவர்கள் யார் என்பதை அறிவீர்களா?
அறிவீர்களா?
அவர்கள் மிக்க பாக்கியவான்கள்.
அவர்கள் தான் மிகவும் பாக்கியவான்கள். இறைவன் தன்னுடைய வலது பார்சத்தை பிரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
இடப்பாரிசத்தில் உள்ளவர்கள்
இடப்பார்த்தத்தில் பிரிக்கிறவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இவர்கள் யார் என்பதை அறிவீர்களா?
அறிவீர்களா?
இவர்கள் மிக்க துரதிருஷ்டசாலிகள்.
ரொம்ப துரதிருஷ்டசாலிகள். இவர்களெல்லாம் நரகத்திற்கு ஆகிறவர்கள். நம்மள யாரும் அங்க போக வேண்டாம், நம்மள யாரும் போக வேண்டாம்.
அன்பானவர்களே, ஆண்டவன் நமக்கு இந்த கடைசியாக செய்தியை கொடுக்கிறான். நாளைக்கு நம்ம இருப்போமோ செத்து போடுவோமோ தெரியாது. இருக்கிற வரை தான் நம்ம ராஜா. போயிட்டா போச்சு, வெளியே போனா மூச்சு, வெளியே உள்ள வரலன்னா திருப்பி அவ்வளவுதான் அவுட்டு. இன்றைக்கே இப்பொழுதே இந்த வசனத்தை நீங்கள் காணணும். Quran இல்லைன்னா வாங்கி கொண்டு போய் படிங்க. இப்பொழுதே இந்த வசனத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இன்னொரு முறை படிங்க அந்த வசனத்தை.
வலப்பாரிசத்தில் உள்ள அவர்கள் யார் என்பதை அறிவீர்களா? அவர்கள் மிக்க பாக்கியவான்கள். இரண்டாவது, இடப்பாரிசத்தில் உள்ளவர்கள், இடப்பாரிசத்தில் உள்ள இவர்கள் யார் என்பதை அறிவீர்களா? இவர்கள் மிக்க துரதிருஷ்டசாலிகள். மூன்றாவது, முன் சென்று விட்டவர்கள், இவர்கள் நன்மையான காரியங்களில் மற்ற